எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து ஒரு இப்போ வந்து ஒரு ஹெர்பல் பவுடர், ஒரு குளியல் பொடி பண்ண போகிறேன். அது வந்து உங்களுக்கு காட்டு காட்டலாம் அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு வந்து இப்போ ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். பாருங்க, வெட்டி வேர் பாருங்க, ஒரு ஐம்பது கிராம் வெட்டி வேர் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து நன்னாரி வேர் பாருங்க, நல்லா வாசனை அடிக்கும் நன்னாரி வேர். அப்புறம் வந்து விளாமிச்சை வேர் இருக்கு பாருங்க, விளாமிச்சை வேர். அப்புறம் வந்து திருநீறு பச்சை இலை இங்கே பாருங்க. இது நான் வந்து கடமை கடையிலே வாங்கிக்கிட்டேன், நாட் நாட்டு மருந்து கடையில். அப்புறம் வந்து வசம்பு, இந்த பாருங்க வசம்பு. இதில் ஐம்பது கிராம் இதில் பாதி போட்டுக்கிட்டால் போதும். இப்போ இது பொடி, இது நல்லது, சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி. இது எந்த இதுவும் உடம்புல உள்ள இந்த இதெல்லாம் வாசனை ஒரு மாதிரி ஸ்மெல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த அது மாதிரி வேர்வை இது அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துரும் அதுக்காக. சரி, இப்போ வந்து முல்தானி மெட்டி இது இருக்கு பாருங்க, பவுடராக நான் வாங்கியிருக்கேன் முல்தானி மெட்டி பவுடர். இது இதை அதில் கலந்துக்கணும். நான் நூறு வாங்கியிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து கார்போக அரிசி இதை இருக்கு பாருங்க, கார்போக அரிசி. அப்புறம் வந்து பயிறு வந்து ஒரு அரை கிலோ பயிறு, கஸ்தூரி மஞ்சள் இதை பாருங்க, கஸ்தூரி மஞ்சள். அப்புறம் வந்து இது இது கோரைக்கிழங்கு பாருங்க, பாருங்க கோரைக்கிழங்கு. அது வந்து பூந்தி கொட்டை பாருங்க, இது நல்லா ஒரு உடம்புல நுர வரும் சோப்பு மாதிரி இதுக்கு பூந்தி கொட்டை. இது வந்து இப்போ அப்புறம் வந்து பாருங்கள், ரோஜா இதழ், ரோஜா பூ, ஆவாரம்பூ.
ரோஜா ரோஜா பூ வாங்கி அந்த ரோஜா இதழ், ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ இலையும் இருக்குது இதில். செம்பருத்தி பூ மூணும் இதில் போட போகிறேன். இதில் இதை பாருங்க, இருக்கு பாருங்க, இது போட்டு அரைக்க போகிறேன். இதில் அப்புறம் செம்பருத்தி இலையும் போட போகிறேன். இந்த பாருங்க, காய வச்சு வச்சுருக்கேன் செம்பருத்தி இலை, அதுவும் போட போகிறேன். இப்போ எல்லாம் போட்டு இப்போ இப்போ பவுட்ரு பவுட்ரு பண்ண போகிறேன். இது எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சு இப்போ பவுட்ரு பண்ண போகிறேன். குளியல் பொடி இது வந்து குளிச்சிங்கன்னா உடம்புல எந்த ஒரு நல்ல இதாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும் உடம்பு. வந்து எந்த தொந்தரவும் பண்ணாது, நல்லாயிருக்கும் உடம்பு. கொஞ்ச நாளையிலேயே இந்த கரும்புள்ளி, அந்த முகத்தில் இருக்கிற பரு, அது இந்த இந்த வேர்வை ஸ்மெல் எதுவுமே இருக்காது, எல்லாம் நல்லாயிருக்கும். அது மாதிரி இதை பவுட்ரு அரைக்க அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காய வச்சு அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க பாருங்கள், இப்போ வந்து வெட்டி வேர் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேனா, திருப்பி பாருங்க கஸ்தூரி மஞ்சள் இதுவும் அதில் காய வச்சு அரைக்கிறதுக்கு. இது மாதிரி இப்போ எல்லாத்தையும் இப்போ வெயிலில் கொண்டு போய் காய வைக்க போகிறேன். காய வச்சு அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு பவுடராக காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ அந்த ஃபேஸ் பவுடர் குளி போட்டு மேலேயும் போட்டு குளிக்கலாம், முகத்துக்கு போட்டு முகத்துக்கு போட்டு நல்லா ஃபேஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அஞ்சு நிமிஷம் கழித்து கழுவுனாக்கா முகம் நல்லா பொலிவாக இருக்கும். அதுக்கான பவுடர் பாருங்க, நைஸாக இருக்குது. அரைச்சிட்டு வந்துட்டேன் எல்லாம். இந்த பவுடரை போட்டு முகத்தில் போட்டு கழுவுனா அவ்வளோ நல்லா பளிச்சுன்னு நல்லா இருக்குது முகம். முகத்தில் பரு, இந்த கரு கரும்புள்ளி, தேமல் மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாங்க முகப்பருவெல்லாம் உதிர்ந்துடும், முகம் பொலிவு பெறும். இந்த பொடியை அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பொடி நீங்களும் இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாருங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் பாத்ரூம் குளிக்கும் போது இது ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்காக நம்ம உடம்புக்கும் போட்டு குளிக்கலாம் வேணும்னாக்கா, இல்லைன்னா முகத்துக்கு மட்டும் போடணுன்னாலும் குளித்த சோப்பு போட்டு குளித்த பிறகு குளிக்காமல் வே எப்படி இருந்தாலும் சரி சோப்பு போட்டு குளிச்சுட்டு இந்த இந்த பவுடரை போட்டு நல்லா முகத்தில் ஃபேஸ் பண்ணி சோப்பு போட்டு வேணாலும் குளிக்கலாம், இல்லை இந்த பவுடரே போதும். இதை போட்டு நல்லா அதை இது மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து இதை மாதிரி போட்டுக்குங்க. ஒரு ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு கொஞ்சோண்டு இதை மாதிரி தண்ணி ஊற்றி தருங்க. இது மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதை முகத்தில் அப்படியே தடவி விட வேண்டியது.